தவெக தலைவர் விஜயை தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishor பிப்ரவரி பதினொன்னாம் தேதி சென்னையில் இரண்டாவது நாளாக சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அதிமுகவுக்கு ஆலோசனை வழங்கிக் கொண்டிருந்த பிரசாந்த் கிஷோரின் டீம் இனி தவெகவுக்கு கூட்டணிக்கான ஆலோசனைகளை வழங்குவார்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் வாக்குகள் கிடைக்கும் என தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishor கணித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் தவெக வாக்குகளை அதிகரிக்க என்னென்ன நடவடிக்கைகள் தேவை என்றும் ஆலோசனை நடத்தியுள்ளார். vijay மார்ச் மாதத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் என்னென்ன சாதக பாதகங்கள் இருக்கும் என்பது குறித்தும் vijay ஆலோசித்ததாகவும், அதே போல எந்த தொகுதியில் vijay போட்டியிட்டால் வெற்றி வாகை சூடுவார் என்பது குறித்து prashant kishor கள வேலைகளை துவங்குவார் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. இதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் இருபத்தி எட்டு அணிகள் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை வேறு எந்த கட்சியிலும் இல்லாத புது புது அணிகள் தவெகவில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இருபத்தி எட்டு அணிகள் குறித்த பட்டியல் அறிக்கை ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வருகிறது. இந்த பட்டியலில் பெண்கள் அணி, இளம் பெண்கள் அணி, குழந்தைகள் அணி, திருநங்கைகள் அணி, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி, மீடியா அணி என பல அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதில் திருநங்கையர் அணி ஒன்பதாவது இடத்தில் இருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து திருநர் இயக்க செயற்பாட்டாளர் லிவிங் ஸ்மைல் வித்யா தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பதிவில், இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் தாண்டா இந்த ஒன்பது எனும் இழிவை நாங்கள் தூக்கி சுமக்க வேண்டும். நடிகர் vijay திருநர்விங் என்று துவங்கியிருப்பது நல்ல விஷயம். அதை ஒன்பதாவது இடத்தில் லிஸ்ட் செய்ய வேண்டிய தேவை என்ன? இந்த டார்க் ஜோக்கை உங்களோட படங்களோட நிறுத்தி கொள்ளுங்கள் vijay அண்ணா என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதே போல திமுக, அதிமுக, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் இதற்கு முன்பு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் மூலம் வாக்கு சதவீதத்தை யூகித்தது பல நேரங்களில் தவறாகவே முடிந்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Beyond Headlines Media-வை சப்ஸ்கிரைப் செய்யவும்.